தமிழ்நாட்டுல இருக்கீங்களா போச்சுப்போங்க உங்க ஆதார் கார்டுல வந்து இந்த இஷுக்கு வாய்ப்பு இருக்கு என்ன இஷ்யூ அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுவா பாத்தீங்கன்னா படையர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்பாவோட ஃபுல் நேம் வந்து பின்னாடி இன்சில்லா போட்டுக்காங்க சோ ஆனா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்பாவோட ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் தான் இன்சிலா போட்டுக்காங்க அதான் வந்து எல்லா சர்டிஃபிகேட்டும் கொடுப்பாங்க ஆனா ஆதார் கார்டு கொடுக்கும்போது என்ன ஆகி அவங்க அப்பாவோட புல் நேமையும் கொடுத்துட்டாங்க சரி நானும் ஓகே ஆதார் கார்டுல வந்து நேம் அப்பாவோட புல் நேம் வந்துருச்சு இதை மாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆதார் ஆபீஸ் போய் விசாரிக்கலாம்னு சொல்லிப்போனே அங்கே போய் கேட்டபோது அவங்க என்ன சொன்னாங்கன்னா அவங்க நீங்கள் பாஸ்போர்ட் எடுத்தீங்கன்னா அதில் கூகுள் குரூப்னு தான் வரும் ஸோ நார்மலாக வராது நீங்கள் பேன் கார்டில் அப்ளை பண்ணும்போதுன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் லாஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பாவோட நேம் தான் ஃபுல் நேம் தான் கொடுத்துருப்பீங்க ஸோ அதனால வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க ஆனா எனக்கு பிரச்சனை வந்துச்சு எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஃப் அக்கௌண்டை வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ணும்போது எனக்கு ப்ராப்ளம் இருந்துச்சு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிஎஃப் அக்கௌண்ட்டில் போய் நான் என்னோட பாஸ்புக்கை லிங்க் பண்ணும்போது எனக்கு வந்து ப்ராப்ளம் இருந்துச்சு அதாவது என்னோட பாஸ்புக்கில் பாத்தீங்கன்னா கூகுள் எம் இருந்துச்சு என் ஆதார் கார்டில் பார்த்தீங்கன்னா கூகுள் முருன்ட்டு இருக்குது ஸோ இதனால பார்த்தீங்கன்னா நேம் இஸ்வாக மேக் ஆகுது இது வந்து எடுத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி போர்ட்டலாம் சொல்லிட்டாங்க ஸோ நான் என்ன பண்ண முன்னாடி ஒரு பாஸ்புக் வந்து கூகுள் முருன்னே கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் லிங்க் பண்ண லிங்க் ஆயிடுச்சு சரி ஓகே இதோட பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுட்டு விட்டுட்டேன் ஆனாலும் பாத்தீங்கன்னா எனக்கு ஆதார் கார்டுனால மறுபடியும் ஒரு ப்ராப்ளம் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னோட சொன்னாங்க நீ லோக்கல் இருந்தா நீ எது சரிப்பட்டு வர மாட்டேன் நம்ம தாய்லாந்து போல அங்க போனா ஃபுல் ஐம்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க நீ பாஸ்போர்ட் எடுத்து அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க சரி ஓகேடா நான் பாஸ்போர்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்போர்ட் அப்ளை பண்றதுக்கு போய் கேட்டேன் அவங்க போய் கேட்டதுக்கு என்னன்ட்டாங்க கார்டில் கோகுள் புகழ் இருக்கு இப்போ டென்த் சர்டிஃபிகேட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கோகுள் எம்மன் இருக்குது இது வந்து பார்த்தீங்கன்னா நேம் வந்து ஒரே மாதிரி மூணு சர்டிஃபிகேட்டும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க சரி ஓகே நான் ஓட்டர் ஐடியில் எடுத்து செக் பண்ணால் ஓட்டர் ஐடியில் கோகுள்னு தான் நேம் இருக்கு ஃபாதர்ஸ் நேமில் தான் முருகன் இருக்கு சரி இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல சரி ஓகே ஆதார் கார்டில் நேம் சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நான் இடையில வேற தெரியாம ஒரு பைக் ஒன்று வாங்கிட்டேன் அந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா கோகுள் முருகன்னே வந்துருச்சு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸில் பார்த்தீங்கன்னா முருகன் கோகுள் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு சரி ஓகே நமக்கு என்ன பண்றது தெரில சரி டிரைவிங் ஸ்கூல்ல போயிட்டு நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பைக் நேம் சேஞ்ச் போய் கேட்டேன் அவங்க போய் கேட்டதுக்கு என்னங்கிறாங்க அதாவது நீங்க பைக் நேம் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா நீங்க செகண்ட் ஓனராக தான் கன்சிடர் பண்ணீங்க பர்ஸ்ட் ஓனரா வந்து கூகுள் மூட் இருக்கும் செகண்ட் ஓனரா வந்து எம்னு மாதிரி ஆ ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க சோ இதனால பாத்தீங்கன்னா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல மிகுந்த மன உளச்சல இருக்குது இந்த வீடியோ யாராவது ஆதார் ஆஃபீஸில் ஒர்க் பண்றாங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லுங்கள் இந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கிறக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கள் அதாவது நான் பண்ண எதாவது நான் கவர்மெண்ட் எக்ஸாம்லேருந்து பாஸ் பண்ணிக்கிறேன் க்ளியர் பண்ணிக்கிறேன் அப்போ ஆதார் கார்டை போய் ப்ரூஃபாக கொடுக்க போகும்போது எனக்கு எதாவது ப்ராப்ளம் வருமா வராதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல என்னென்னா கூகுள் முருன்னு இருக்குது கூகுள் எம்னு இருக்குது சர்டிஃபிகேட் வந்து மிஸ்மேச் ஆகுதுன்னு சொல்லி டிஸ்குவாலிஃபைட் பண்ணிடுவாங்களா இது வந்து ஒரு பயமாகவே இருக்குது ஸோ இந்த இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இதே மாதிரி உங்களுக்கு முழுக்க ப்ராப்ளம் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா டைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Thank you, Francis.